அறியாமையை சுருக்கி அறிவை பெருக்கி நாளை சூரியனைப் போல ஒளி வீச காத்திருக்கும் என் இளம் காளையர்களே, கன்னியர்களே, வருங்கால தேவைகளே, எதிர்கால மேதைகளே, உங்கள் அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி பேசப்போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. எனக்கு இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, எனது பார்வையில் பண்பாட்டு படைப்புகள். எனக்கு முன்னதாக ஒரு தோழி பேசிட்டு போனாங்க. என்ன சொன்னாங்கன்னா, பண்பாட்டுக்குரிய வரையறை கொடுத்தாங்க. ஆனால் அதில் ஒன்றே ஒன்று விட்டுட்டாங்க. என்னன்னா, பண்பாடு காலத்திற்கேற்ப மாறிக்கொண்டே இருக்கிறது. பண்பாட்டுக்கு நிலைப்புத்தன்மை அப்படிங்கிறது இல்லை. இப்போ வந்து ஆரியர்களினுடைய வருகையின் போது நமது தமிழ் பண்பாடு கொஞ்சம் மாறுதலாச்சு. அதே மாதிரி சமணர்களின் வருகையின் போதும் நம்மளுடைய பண்பாடு கொஞ்சம் மாறிச்சு. அப்போது பண்பாடுக்குமே இன்னைக்கு நிலைப்புத்தன்மை இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த காலத்தில் உங்களுக்கு ஒன்று தெரியாது, என்னன்னா தமிழர்கள் வந்து உணவை வந்து விட்டுறதே கிடையாது. அவங்க வந்து சாப்பாடை என்றைக்குமே அன்னதானமாக தான் இட்டாங்களே தவிர அவங்க என்றைக்குமே உணவை விட்டுறது கிடையாது. இதை நான் இங்கே பதிவிட நான் இது பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஆனால் அப்படியே கொஞ்சம் வாங்க, இன்னைக்கு பஃபே முறைன்னு ஒரு முறையை கொண்டு வந்து இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம். இது நம்மளுடைய பண்பாடான்னு கேட்டால் எனக்கு வந்து அது வந்து சரின்னு படல. என்றைக்குமே அன்னதானம் தான் வந்து சிறந்ததுன்னு நான் சொல்லுவேன். சமணர்கள் கூட இதைத்தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி பிச்சை எடுக்கிற முறைன்னு ஒன்று, பிச்சை எடுக்கிறோம் தெரியுமா? இதெல்லாம் நம்ம தமிழர்கள் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இல்லை, பழந்தமிழர்கள் பிச்சை எடுக்கிறது கிடையவே கிடையாது. இது எப்போ வந்ததுன்னு பார்த்தோம்னா, சமணர்கள் சமணர்களின் வருகையின் போது தான் அவங்க வந்து துறவி வாழ்க்கை மேற்கொள்வாங்கல்ல, அப்போது தான் இந்த இந்த மாதிரி மற்றவங்ககிட்ட போய் கேட்டு வா வாங்கி சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி முறை உண்டாச்சே தவிர பிச்சை எடுத்தல்ங்கிறது நம்மளுடைய தமிழ் பண்பாடில் கிடையாது. நம்ம வந்து பண்பாடுங்கிற பெயரில் பல விஷயத்தை வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் பண்பாடான்னு கேட்டால் இருந்தது. ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொன்றும் மாறிக்கிட்டே இருந்ததுன்னு தான் என்ன கேட்டால் நான் சொல்லுவேன். அதே மாதிரி நம்ம இப்போ பார்த்தோம்னா, எனக்கு முன்னாடி ஒருத்தவங்க பேசினாங்க, தமிழருடைய பண்பாட்டில் புடவை வந்து முக்கிய இடம் பெ பெறுதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து சாத்தியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து கோயில் கல்வெட்டுகளில் பார்த்தீங்கன்னாலோ சிற்பங்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் தான் ஒரு மதுரை கிட்ட ஒரு கல்வெட்டுக்கிட்ட ஒரு சிற்பம் இருக்குது. அதில் தான் வந்து பெண் வந்து முதல் முறையாக மேலாடையே அணிஞ்சிருக்காங்க. அப்போ மேலாடைங்கிறது எப்போ வந்ததுன்னு பார்த்தோன்னா கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் வந்திருக்கே தவிர அதுக்கு முன்னாடி எதுவுமே மேலாடை அணியும் பழக்கம் வந்து இல்லை. அதே மாதிரி சமணர்களினுடைய வருகை, இப்படி வேற்று பல வெளியே இருந்து நிறைய பேர் நம்ம நாட்டுக்குள்ளே வந்தாங்க, அப்படி தானே? அப்போ புடவை அணியும் க இந்த நம்ம நாகர்கோயில் இருக்கும், நாகர்கோயில் சைடில் தெரியும், நாகர்கோயில் கன்னியாகுமரி இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும், தோள்சீலை போராட்டம்னு ஒன்று நடந்தது. உங்கள் யாருக்கும் தெரியுமான்னு எனக்கு தெரியல. தோள்சீலை போராட்டம்னா என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கிட்ட நீங்கள் வந்து மேலாடை அணியக்கூடாதுன்னு உயர் சாதியினர் சொன்னாங்க. அதாவது நாயக்கர்கள் அப்படி வந்து சொல்லிட்டு இருக்கும் போது அதெல்லாம் விட்டு பிற சாதியினர் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த தோள்சீலை போராட்டத்தை மேற்கொண்டது தான் வந்து நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன்னா புடவை அப்படிங்கிற முறையே எப்படி வந்ததுன்னா தெலுங்கர்கள் மூலமாகத்தான் வந்ததே தவிர, அதாவது மேலாடைன்னு சொல்லி தான் வந்தது. அது வந்து நம்ம புடவைங்கிறது பின்னால் தான் வந்தது. அதே மாதிரி இப்போ நம்ம வந்து திருமணம் பண்ணுறோம். இப்போ நீங்கள் எல்லோரும் நினைப்பீங்க தமிழ்நாட்டில் வந்து ஒவ்வொரு திருமணமும் ஒவ்வொரு வகையில் நடக்கும், சரி இருந்துட்டு போகுது, ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு சமூகமும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இப்படி தான் பண்ணுவாங்களா? அதாவது தாலி கட்டும் முறை என்பது தமிழகத்தில் இல்லவே இல்லை. அதாவது என்ன பார்த்தோம்னா, இப்போ ஆண்டாள் பாடியிருப்பாங்க, அவங்களுடைய பாடலில் கண்ணனை பற்றி பாடியிருப்பாங்க. அப்போது கூட தன்னுடைய கழுத்தில் வந்து எந்த ஒரு தாலி அந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லைங்கிறது தான் சொல்லுவாங்க. அப்போ தாலிங்கிறது எப்படி வந்ததுன்னா கொஞ்ச காலம் கழித்து தான் வந்திருக்கு. இது வந்து நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சங்க இலக்கியத்தில் களவு கற்புன்னு பிரிச்சிருப்பாங்க. களவுங்கிறது ரெண்டு மாதத்துக்கு மேலே நீடிச்சது கிடையாதான். ஒன்று, அந்த ரெண்டு மாதத்துக்குள்ள தலைவனும் தல தலைவியும் கல்யாணம் பண்ணிக்கணும். இல்லாட்டி தலைவி ஒரு வேளை பிரிஞ்சிட்டாம்னா தலைவன் என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா அவன் வந்து தற்கொலை பண்ணிப்பான். இந்த காலத்துலலாம் அது சாத்தியமே இல்லை. அப்போ அவ்வளோவுக்கு வந்து காதலை வந்து அவங்க வந்து அப்படி பார்த்தாங்க. களவு சார்ந்த காதல் சார்ந்த இலக்கியத்தில் தலைவனுடைய பெயரையோ தலைவியினுடைய பெயரையோ குறிப்பிடுவதே கிடையாது. அப்போ நமக்கு வந்து என்ன புரியுதுன்னா, அதே இது களவு கற்புன்னு சொல்லுவோம், இதே இது போர், அது வேற சைடில் வந்துடும். அப்போ அகம்புறம்னு ரெண்டாக பிரித்தாங்க. புறம் சார்ந்த இலக்கியங்களில் தலைவனுடைய பெயரை குறிப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கற்போ களவோ தலைவனையும் தலைவியை பற்றி கூறியதே கிடையாது. சரி, இவங்களோட திருமணம் எப்படி இருந்தது நம்ம பார்க்க வேண்டாமா? திருமணம்னா அப்படிங்க நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப பெருசாக மா மகா மாளிகை இப்படிலாம் இல்லை. அவங்க எளிமையாக நடத்துனாங்க. காலையில் விடிய காலையிலேயே திருமணம் நடந்துடும். அதே மாதிரி பொண்ணுக்கு வந்து தாலி கட்டுற முறை இல்லை. இன்றைக்கி சில சமூகம் என்ன பண்ணுதுன்னா கருப்பு கலரில் ஒரு ஒரு கயிறு மாதிரி கழுத்தில் போட்டிருப்பாங்க. ஆனால் தாலி கட்டுற முறை வந்து வரவே இல்லை. அதே மாதிரி தலைவனும் தலைவியும் திருமணத்தின் அன்னைக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காலையிலே வருவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வயது முதிர்ந்த பெண்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பூவையும் நெல்லரிசி அரிசியையும் ஒரு பானையில் போட்டு அதை வந்து ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தில் ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தாங்கன்னா பிள்ளைகளை பெற்றெடுத்த அந்த தாய்மார்கள் நாலு பேர் சேர்ந்து அந்த பாத்திரத்தை எடுத்து அந்த தலைவி மேலே யார் வந்து திருமணமாக போகிறாங்களோ அவங்களுக்கு மேலே ஊற்றி அப்படி தான் வந்து திருமணம் ஸ்டார்ட் ஆச்சு. அதே மாதிரி நம்ம நினப்போம், என்னடா திருமணத்தன்னைக்கு சாம்பார்லாம் போட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா தமிழர்கள்? சே சே இல்லை. எப்படி தெரியுமா, உளுந்து இருக்குது தெரியுமா, உளுந்தையும் பச்சரிசியையும் வேக போட்டு அதை ஒரு சாதமாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எத்தனை பேர் வந்தாலும் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. கொடுக்கறது தான் நம்மளுடைய பண்பாடுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம பிரியாணின்னு சொல்கிறோம் தெரியுமா, பிரியாணி மாதிரியே ஒரு உணவை தான் அந்த காலத்திலேயே நம்ம ஆட்கள் படைச்சிருக்காங்க. எப்படின்னு பார்த்தோம்னா அதை தான் சமை அதாவது கல்யாணத்தன்னைக்கு அதை தான் கொடுத்தாங்க. கறியையும் சோறையும் சேர்த்து அது ஒரு சோறு சாப்பாடு மாதிரி பண்ணி அதை கொடுத்தாங்க. அதுலேயுமே மிளகு வந்து கட்டாயமாக சேர்க்கப்பட்டது. மிளகு தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி வந்து நாகர்கோயில் சைடு பார்த்துருப்பீங்க, சாம்பாரை கூட கறி குழம்புன்னு சொல்லிட்டு சிலர் சொல்லுவாங்க, நாங்கள் சொல்லுவோம். அப்போ கறி அப்படின்னா என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தோன்னா க இந்த மிளகைத்தான் வந்து கறின்னு சொன்னாங்க. இதை வந்து இந்த இறைச்சியில் வந்து நிறைய போட்டு சாப்பிட்ருக்காங்க. அதனால தான் அதுக்கு வந்து க மிளகை வந்து கருங்கறின்னு சொல்லுவாங்க. அதே இது மிளகை போட்டு சேர்த்த அந்த இறைச்சி உணவை வந்து கடுங்கறி, கறி குழம்பு இப்படிலாம் சொல்கிறது எப்போ வந்துச்சுன்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி பின்னால் தான் வந்துச்சு. அப்போது நம்மளுடைய பண்பாடு காலத்துக்கு ஏற்ப மாறிக்கிட்டே இருந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இப்போது சரி விடுங்க, இப்போ யாராவது ரொம்ப அழுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு பெண் வந்து ரொம்ப அழுறாங்க, சும்மா நீலி கண்ணீர் வடிக்காத அப்படி யாராவது சொல்லியிருப்பாங்க. எல்லாத்தோட லைஃப்லேயுமே அது ஒருக்காவது நடந்திருக்கும். அப்போ அந்த நீலி நீலி கண்ணீர்னா என்ன சும்மா நினைக்கிங்களா? அந்த நீலிக்கு பின்னால் இருக்க வரலாறு தெரியுமா? அது ஒரு ஆதி தமிழ் பெண். அவள் என்ன பண்ணுவான்னா, தன்னுடைய கணவன் இருக்கான், தன்னுடைய கணவன் வந்து தன்னை கொன்றுவான். அவள் முதல் மனைவியாக இருந்தா அவன் வந்து எதுக்கோ ஏதோ ஒரு காரணத்துக்காக பண் அவளை கொன்னுட்டு ரெண்டாவது திருமணம் பண்ணிப்பான். இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டு அவன் வந்து பழையனூருக்கு போவான், ஏதோ ஒரு வணிகம் சம்மந்தமாக போவான். அப்போது என்ன ஆகும்னா, இந்த முதல் மனைவி அதாவது நீலி அப்படிங்கிறவ வந்து என்ன பண்ணுவான்னா, ஒரு கடுங்கட்டையை எடுத்து அதை தன்னுடைய பிள்ளையாக மாற்றிக்கிட்டு அந்த பழையனூர் வழியாக அவள் வருவாள். வரும்போது திடீர்னு இவனை வழி மறைச்சிருவாள். இவன்கிட்ட வந்து நான் தான் உன்னுடைய முதல் மனைவி அப்படிங்கிற மாதிரி பேசுவாள். இல்லை அவன் அவன் நினப்பான், நான் தான் அவளை கொன்னுட்டேன்ல, இவ எப்படி திருப்பி வருவா, இவ அவ கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமா அவள் வந்து நிறைய சண்டை நடக்கும். அப்போது அங்கே உள்ள வேளாளர்கள் பழையனூர் சைட்லேருந்து வருவாங்க. அந்த மக்கள் சொல்லுவாங்க, என்னப்பா இந்த பொண்ணு ஓ ஓ மனைவின்னு சொல்கிறா, நீ என்ன இப்படி சொல்கிறேன்னு கேட்கும்போது, இல்லை அவள் என்னோட மனைவி கிடையாது, அது நடிப்பு அப்படி சொல்லும்போது அந்த கடும் கட் இந்த கறி இருக்குது தெரியுமா, அதில் உள்ள அந்த குழந்தை வந்து அப்படியே சொல்லும், அப்பா அப்பா அப்பான்னு சொல்லும். அதை பார்த்துட்டு எல்லாரும் சரிப்பா தம்பி, நீ வந்து இன்னைக்கு ஒரு நாள் இந்த வீட்டில் இருந்துக்கோ, இங்கே ஒரு வீடு இருக்குது, இங்கே வந்து நீயும் அவளும் தங்கு, நாளைக்கு மறுநாள் நீ இறந்துட்டேன்னா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இறந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மறுநாள் அதே காலையில் கதவை திறந்து பார்ப்பாங்க, அந்த வீட்டில் வந்து நீலி இருக்க மாட்டா, அவன் இறந்து கிடப்பான், அவனுடைய அந்த கணவன். அப்போ நீலிங்கிறத, ஆனால் இதில் நான் என்ன குறிப்பிட விரும்புகிறேன்னா, இன்னைக்கு வரைக்கும் அந்த நீலியை வந்து யாருமே தெய்வமாக பார்க்கறது இல்லை. கொற்றவையை கூட ஒரு சைடில் தெய்வமாக பார்க்குறாங்க, ஆனால் நீலியை வந்து சில இடத்துல வந்து தெய்வமாக பார்க்குறாங்க. நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, ஆண் தெய்வம் வந்து கோவப்பட்டு எது பண்ணாலும் நம்ம வந்து அவங்கள தெய்வமாக கும்பிடுறோம். ஆனால் பெண்களை தன்னுடைய பெண் தெய்வங்கள் நீங்கள் எல்லாத்தோட கதையும் படிச்சிங்கன்னா குடும்பமாக தான் இருக்கும். அவங்க குடும்ப பிரச்சனையால் தான் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க, இல்லாட்டி ஊர் பிரச்சனையாக இருக்கும். அப்போது இதை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியதில் இருக்கும். ஏன்னா பெண்களுடைய அந்த வழியினால் அவங்க செய்கிறது எல்லாமே நம்ம வந்து தப்புன்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு ஆண் வந்து கோவத்தில் எது பண்ணாலும் நம்ம வந்து அதை வந்து ரைட்டுன்னு சொல்கிறோம். இன்றைக்கி வந்து தா நம்மளுடைய தாய் தெய்வங்கள்லாம் பார்த்தோன்னா வடக்கு நோக்கி தான் இருக்கும். ஏன்னா தமிழகத்தை சுற்றி கடல் சூழ்ந்துருக்கு, கேரளத்தையும் அதில் நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ வடக்கு நோக்கி என்ன பண்ணுவாங்கன்னா போர் புரிய வருவாங்களாம். அப்போ இவங்க எப்போவுமே வடக்கு நோக்கி தான் போர் புரியணும். அப்போ தம் நீங்கள் எல்லா தெய்வத்தையும் பெண் தெய்வங்களை பார்த்துக்கோங்க, எல்லாருமே வடக்கில் தான் இருப்பாங்க. வடக்குல இருந்து வந்து ஆயுதம் ஏந்தி இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே நான் சொல்ல நினைக்கிறேன். இன்னும் நிறைய கருத்துக்கள் இருக்குது. தமிழகம் சார்ந்த அந்த தோள் சீலை போராட்டம், பழைய நூல் நீ நீலி, திருமணம் முதற்கொண்டு எல்லாமே நிறைய இருக்குது. அறியப்படாத தமிழகம், தோ பரமசிவன் அவர்களுடைய புத்தகத்தை படிங்க. அதே மாதிரி என்னன்னு பார்த்தோம்னா கே கே பிள்ளையுடைய தமிழக வரலாறும் மக்கள் பண்பாடும் இதை படிங்க. சங்க இலக்கியங்களோட அந்த மக்களுடைய பண்பாடு நமக்கு தெரியும். அதே மாதிரி இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை வந்து இங்கே முன்வைக்க விரும்புகிறேன். என்னுடைய என்னுடைய மதிப்பிற்குரிய பேராசிரியர் இளங்கோ அவர்கள் இன்னைக்கு வந்து ஆரத்தி அப்படிங்கிற ஒரு ஆய்வு புத்தகத்தை வந்து எழுதியிருக்காங்க. இன்னைக்கு அது வெளியிடுது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் அவர் ரொம்ப அவருடைய ஆரத்தி, காது வளர்த்தல் இந்த புத்தகத்தெல்லாம் படிங்க, சூப்பராக இருக்கும். பேச த பத்து நிமிடம் தான் இருந்ததனால் என்னால் முடிந்ததை நான் உங்களிடம் பேசியிருக்கிறேன். பேச வாய்ப்பளித்தமை உங்கள் அத்தனை பேருக்கும் என் நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.